السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا، نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهد الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، قال الله تبارك وتعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العلي العظيم وصدق رسول النبي الكريم. ونحن على ذلك من الشاكرين والشاهدين. الحمد لله رب العالمين. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني ويفقهوا قولي. رب زدني علما وارزقني فهما. اللهم صل على سيدنا محمد طب القلوب دوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم عليه. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய ஸலாத்தும் சலாமும் கருணையும் ஈடேற்றமும் நமது நாயகம் நற்குணத்தின் தாயகம் நபிகள் எங்கள் பெருமானார் ரசூலே அக்ரம் தாஜ்தாரே மதீனா சர்வரே காயினாத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய தோழர்கள், குடும்பத்தினர்கள், சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், ஷுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக மூமின்களான முஸ்லிம்களான நம் அனைவர் மீதும் இன்றும் இனி என்றும் நின்று நிலவட்டுமாக. சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு பொன்னான நேரத்தில் அல்லாஹ் அவனுடைய இல்லத்தில் நம்மை அமர வைத்திருக்கிறான்.
பொன்னான நேரம் என்பது திருக்குர்ஆனுடைய நபி மொழிகளுடைய ஆதாரத்தில் எந்த விதமான சந்தேகம் இல்லாமல் சத்தியமாக சொல்லப்பட்டது. வெள்ளிக்கிழமை பொழுதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத் சொல்கின்ற இந்த பொழுதில் பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் ஒரு நேரம் இருக்கிறது. எந்த நேரம் என்று சொல்லப்படவில்லை. நிச்சயமாக ஜும்ஆவுடைய பொழுதில் ஒரு நேரம் இருக்கிறது, அது பிரார்த்தனை அங்கீகரிக்கப்படும் நேரம். நான் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் என் துவா நேர்பட்டு போனால் அதை விட பெரிய பாக்கியம் ஒன்றும் இல்லை. என்ன கேட்கணும், என்ன தேவை? மக்ஃபிரத், ரஹ்மத். அல்லாஹ் மக்ஃபிர்லி, அல்லாஹ் மர்ஹம்லி. பள்ளிவாசலுக்கு வர்றவங்களுக்கு மலக்குமார்கள் சொல்ற ரெண்டு நன்மாராயம் இதுதான். பள்ளிவாசலில் அமர்ந்து தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் நேரமெல்லாம் எந்த விதமான பாவ சுமைகள் இல்லாத மலக்குமார்கள் அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வர்ஹம்ஹு, அவரை மன்னிச்சு அவருக்கு ரஹ்மத் செய்யும் தான் துவா செய்யறார். இதை விட ஒரு பெஸ்டான பெட்டரான துவா இருக்க முடியாது. அப்ப இந்த துவா நேர்படக்கூடிய நல்ல நாளில் யாரெல்லாம் என் பாவத்தை மன்னிச்சிரு, எனக்கு ரஹ்மத் செய் கேட்டுக்கிட்டே இருக்கிறோம். அந்த நேரத்தில் என் துவா சரியாக கரெக்டா செட் ஆயிருச்சுன்னு சொன்னா அந்த துவா நமக்கு கிடைச்சு போயிடும். அல்லாஹ் நமக்கு நசீவாக்குவானாக. அப்ப இந்த ஜுமாவுடைய நேரம் என்பது மிகச் சரியாக சொன்னால் ஜுமாவுடைய பாங்கிலிருந்து தொழுகை முடியும் வரை அல்லாஹ் தடையே விதிச்சிருக்கான். 144 இந்த நேரத்தில் இங்க இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி. இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மின் யௌமில் ஜும்ஆ ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பைஅ. பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் அத்தனையும் போட்டது போட்டபடியே புறப்பட்டு சென்று விடுங்கள் பள்ளிவாசலுக்கு. இல்ல ரெடி ஆகிக்கிட்டு இருக்கோம். ரெடியாக வேண்டியது பாங்குக்கு முன்னால. ரெடியாக வேண்டியது எப்பங்க? ஜுமாவிற்கு ரெடியாக வேண்டியது பாங்குக்கு முன்னால். இது சொல்லப்பட்டது ஜுமாவுக்காக இருந்தாலும் கூட தொழுகைக்கு நாம் தயாராகுவது பாங்கிற்கு முன்னாலேயே தயாரிப்புகளை முடித்துவிட்டு பாங்கின் நேரத்தில் பள்ளியில் இருப்பது, பாங்கின் நேரத்தில் பள்ளியில் இருப்பது, பாங்கு முதல் இகாமத்து வரை உண்டான அந்த நேரம் இருக்கிறதே முழுக்க முழுக்க மலக்குமார்களுடைய சூழலில், துஆக்களுடைய நேரத்தில் அல்லாஹ்வுடைய முழு பாதுகாப்பு வளையத்திற்குள்ளாக நாம் இருக்கிறோம். அப்ப இந்த நேரத்தினுடைய முக்கியத்துவம் இதுதான் இன்றைக்கு நாம் பேச வந்த தகவல்.
இந்த நேரத்தினுடைய முக்கியத்துவம் இருக்கிறது, டைம் மேனேஜ்மெண்ட். இன்னொரு வார்த்தையில சொன்னா பங்க்சுவாலிட்டி. இஸ்லாமியர்களை போல வேறு எவருக்கும் வாய்க்காது. இந்த நேர மேலாண்மை இருக்கிறதே, இந்த நேர மேலாண்மை என்ற நேரத்தின் அருமை கருதி அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு நிறை விசுவாசிகளான முஸ்லிம்களுக்கு, விசுவாசிகளுக்கு தவிர வேறு யாருக்கும் அது சரியாக வாய்க்காது. சொல்வார்கள், அதிகாலை பொழுதில் வைகறை காற்று வீசுகிற நேரத்தில் அந்த ஃபஜ்ருக்கு முந்தி வீசக்கூடிய அந்த சுகந்த காற்றை யார் சுவாசிக்கிறார்களோ அவருக்கு பல விதமான வியாதிகள் தூர போகிறது என்கிறது இன்றைய அறிவியல் சயின்ஸ் உலகம். அதிகாலையில ஃபஜ்ருக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் வீசக்கூடிய சுகந்த காற்று இருக்கிறதே, அந்த காற்றை யார் சுவாசிக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய நோய்கள் தூரமாகி போகிறது. ஆனால் ஃபஜ்ர் என்பதே நமக்கு பெரும்பாலும் நடுராத்திரி கனவுல தான் இருக்கு. தூக்கம் விழித்து பார்த்தால் ஃபஜ்ர் எப்பவோ முடிஞ்சிருக்கும். தூக்கம் விழித்து பார்த்தால் ஃபஜ்ர் எப்பொழுதோ முடிந்திருக்கும். நான் சத்தியமிட்டு சொல்வேன், யாருக்கு ஃபஜ்ர் கிடைக்கிறதோ அன்றைக்கு அவர்தான் உலகத்துல ஆகச்சிறந்த லாபத்தை சம்பாதித்தார். யாருக்கு ஃபஜ்ர் மிஸ் ஆயிருச்சோ அவர்தான் அன்னைக்கு இருக்கிறதுல ஆகப்பெரிய துரதிருஷ்டவாளி, முசீபத்து குடிச்சவர், அச்ச தரித்திரியம், எது வேணா சொல்லிக்கலாம். யாருக்கு ஃபஜ்ர் மிஸ் ஆச்சோ அவங்க. உண்மையிலேயே நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது யாருடைய நேரத்தை சரியாக தொழுகையை பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு இந்த நேரம் இப்படி ஆகிவிட்டது, இது மிஸ் ஆயிருச்சு, அது தப்பி போயிருச்சு என்ற வார்த்தைக்கு வாழ்க்கையில் இடம் இருக்காது. வார்த்தைக்கு வாழ்க்கையில் இடம் இருக்காது. நான் சில நாட்களுக்கு முன்னால் தான் சொன்னேன், ரயிலுக்கு முன்பதிவு செய்துவிட்டு அது புறப்படுகிற நேரத்தில் போக வேண்டிய நிலையத்திற்குள் போனால் அவருடைய நிலைமை எப்படி இருக்கும்? சரி, பஸ்ஸோ ட்ரெயினோ அதை விடுங்க, ஃபிளைட்டு புக் பண்ணியிருக்கிறார், பெரிய தொகை, 30,000 ரூபா 40,000 ரூபா கொடுத்து புக் பண்ணியிருக்கிறார். இவர் மாமியார் வீட்டுக்கு போற மாதிரி போனா ஃபிளைட்டு பிடிக்க முடியுமா? 10 மணிக்கு ஃபிளைட்டா இருந்தா 7:30 மணிக்கு போய் நிற்பான். 10 மணிக்கு ஃபிளைட்டு நான் எப்ப நிற்பாங்க? 7:30 மணிக்கெல்லாம் வர சொல்லிட்டாங்க. யாரும் இவரை கூப்பிடலன்னு சொல்லல, சொல்லிக்கிற வேண்டியதுதான். என்னன்னு சொல்லி இத்தனை மணிக்கெல்லாம் நான் உள்ளே இருக்கணும். ஏன்? அந்த பயணச்சீட்டினுடைய முக்கியத்துவம், தொகை பெருசு, மிஸ் ஆனா வாழ்க்கை போயிடும். 3 வருஷத்துக்கு உண்டான வேலையை அக்ரிமெண்ட் போட்டு புறப்படுகிறார். புறப்படுகிற அந்த தவணையில் தாமதித்து போனால், காலத்தை வீணாக்கி போனால், டைம்ல அவர் மேனேஜ்மெண்ட் பண்ண தவறி போனால் பிளைட் மட்டும் மிஸ் ஆகாது, அவருடைய லைஃபே மிஸ் ஆகிடும்.
முக்கியத்துவம் கொடுக்கிறோமா இல்லையா? இதே போன்றுதான் எல்லா விஷயத்தையும் முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டியது ஒரு நேரம். சொல்வார்கள் சுருக்கமாக, நேரம் என்பது மிகப்பெரிய நியாமத். நேரம் என்பது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய நியாமத்து தான். காசு பணம் சம்பாதிக்கலாம், நேரத்தை சம்பாதிக்க முடியாது. சொல்லுவோம், கோடி கோடியாக சம்பாதிச்சாருப்பா, அதை அனுபவிக்கிறத கூட அவர் இல்லாம போயிட்டார். என்ன சொல்லுவோம்? கோடி கோடியா சம்பாதிச்சார், கண்ணு கெட்டின தூரம் வரைக்கும் சொத்து இருக்கிறது, எத்தனை ஏக்கர் இருக்குன்னே தெரியாது, பாதி ரிஜிஸ்டர் ஆயிருக்கு, பாதி ரிஜிஸ்டர் ஆகல. ஆனா அவர் போயிட்டார். காசு பணம் இருக்கிறது, நேரம் இல்லை. நேரம் அல்லாஹ்விடம் இருக்கிறது. எனவே அந்த நேரத்தை சரியான முறையில் எனக்கு நிர்வகிக்க முடிந்தால் உலகத்தில் நான் தான் சிறந்த மனிதன். இந்த நேரத்தில் இத்தனை மணிக்கு என்று சொன்னால் அத்தனை மணிக்கு 11 மணிக்கு என்றால் 10:59 அங்கே இருக்கணும். அதான் பஞ்சுவாலிட்டி லைஃப். அதான் இஸ்லாமியருடைய டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிற மிகப்பெரிய நியாமத். நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு ஃபர்லு தொழுகையில் இகாமத் சொல்லப்படுகிற நேரத்தில் பள்ளியில் இருப்பது மிகப்பெரிய நியாமத். வாழ்நாள் முழுவதுமே ரெண்டாவது ரக்காத்து மூணாவது ரக்காத்துல வந்து எப்பொழுதுமே இமாமோட சலாம் கொடுக்கிறதே இல்லை. எப்பவுமே என்ன செய்யறது இல்லை, சலாம் கொடுக்கிறதே இல்லை. சலாம் கொடுக்கும் போது எந்திரிச்சு தக்பீர் கட்ட வேண்டியது. அவக்கு தவக்குன்னு 5 நிமிஷம் படார் படார்னு 2 நிமிஷம் சடக் படக்குன்னு பறந்து போயிட வேண்டியது. இது நேர மேலாண்மையிலே சேராது, டைம் மேனேஜ்மெண்ட்ல வரவே வராது. நான் அல்லாஹு அக்பர் என்று முதல் தக்பீர் கட்டுகின்ற பொழுது இமாமோடு சேர்ந்து தக்பீர் கட்ட வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி என்று சொல்லுகின்ற பொழுது அங்கே சலாம் கொடுக்க வேண்டும். இதுதான் ஒரு முஸ்லிமினுடைய மிகச்சிறந்த நேர மேலாண்மையினுடைய வாழ்க்கை. இதை சரியா செஞ்சுட்டாலே போதும். அதிகபட்சமா போனா 5 நேர தொழுகைக்கும் சேர்த்து 1 மணி நேரம் 40 நிமிடம் என்று கூட சொல்லலாம். 1 மணி நேரம் 40 நிமிடம் 5 வேளை தொழுகைக்கு சேர்த்து. எந்த ஒரு மனிதன் இந்த 1 மணி நேரம் 40 நிமிடத்தை சரியான முறையில் அவர் பயன்படுத்திக் கொள்கிறாரோ, டைம் டு டைம் வந்து போகிறாரோ, அவருடைய 24 மணி நேர வாழ்க்கை சத்தியமாக சரியாக இருக்கும். இது மிஸ் ஆனா எல்லாம் மிஸ் ஆயிடும். இது மிஸ் ஆனா எல்லாம் மிஸ் ஆயிடும். கல்யாணத்துக்கு போனீங்களா? போனவங்க என்ன நடந்துச்சு? சோறு போட்டாங்க. சோத்துக்கு உங்களை கூப்பிடலையே, எதற்காக அழைத்தார்கள்? அவர்களுடைய முயற்சிகள் எல்லாம் இந்த மணமக்களுக்கு செய்யப்படுகின்ற பிரார்த்தனையில் துஆக்களில் நீங்கள் வந்து ஆமீன் சொல்ல வேண்டும். பாரக்கல்லாஹு லக என்று சொல்லுகிறார்களே, இந்த மணமக்களுக்கு அல்லாஹ் அபிவிருத்தி செய்வானாக என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தைகளில் நீங்கள் அமர்ந்து அங்கே ஆமீன் என்று சொல்ல வேண்டும். இதற்குத்தான் அழைக்கப்படுகிறீர்கள்.
நான் தலை காண்பித்தேன், உணவு சாப்பிட்டேன், பரவாயில்லை, உணவு நல்லா இருந்துச்சு, இதுக்கெல்லாம் இல்லை கல்யாணம். திருமணத்திற்கு அழைக்கப்படுவது அந்த மண மக்களுடைய ஹக்கில் நீங்கள் துவா செய்ய வேண்டும் என்பதற்காக. துவா செய்யணும்னு சொன்னா எப்ப போகணும்? குத்துபா ஓதப்படுவதற்கு முன்னால் போக வேண்டும், துவா ஓதப்படுவதற்கு முன்னால் போக வேண்டும். இதுதான் திருமணத்திற்கு நாம் வருகை தருகிறதனுடைய முக்கியத்துவமே தவிர, எல்லாம் முடிஞ்சு போனதுக்கு அப்புறம் 10ஓட 11ஆ போனேன், தலையை காமிச்சு சாப்பிட்டேன் வந்துட்டேன், இது வெள்ள கல்யாணத்தினுடைய அழைப்பு. அருமையானவர்களே, ஒரு இஸ்லாமியர்களுடைய வாழ்க்கை முறை எவ்வாறு நாம் நிர்வகித்துக் கொள்ள வேண்டும், நம்முடைய டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்கிறது ஒரு அருமையான உதாரணம் சொல்கிறார்கள். ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் என்னன்னு சொன்னா, ஒரு பரீட்சை ஹால், எக்ஸாம் ஹால், எவ்வளவு நேரம் கொடுக்குறாங்க? சில பரீட்சைக்கு 2 மணி நேரம், சில பரீட்சைக்கு 2.5 மணி நேரம். 2.5 மணி நேரம் தேர்வு அந்த அறைக்குள்ளாக இருக்கிற மாணவனுடைய நிலை எப்படி இருக்குமோ அப்படிதான் ஒரு முஸ்லிம்னுடைய வாழ்க்கை. 2.5 மணி நேரம், கிட்டத்தட்ட 150 நிமிஷம், 150 நிமிஷம் உள்ள போய் உட்கார்ந்தாச்சு. Exam time start. இப்ப அங்கே இருக்கிற இந்த 150 நிமிடங்களில் ஒரு செகண்ட் கூட வீணாக்க மாட்டான். போகட்டும், கடைசி நேரத்தில் எழுதிக்கிறோம். அப்ப இவன் யாரு? இவன் 40 மார்க் ஸ்டூடெண்ட். நிச்சயமா கடைசி நேரம் 2.5 மணி நேரம் இருக்குல்ல, கடைசியா 2 மணி நேரம் போனதுக்கு அப்புறம் அந்த 30 நிமிஷத்துல அடிச்சு விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தான்னு சொன்னா, இவன் என்ன ஸ்டூடெண்ட்டுங்க? Only 40 mark students. 40 மார்க்ஸ்லயும் 10 போயிடும். ஒரு எப்பவும் போல பழையபடி வீட்டுக்கு வந்துடுவார், எப்பவும் போல பழையபடி வீட்டுக்கு வந்து விடுவார். இவருடைய தயாரிப்பு, இவருடைய முயற்சிகள் அத்தனையும் தேர்வு ஹாலுக்குள் போவதற்கு முன்னால் இருக்க வேண்டுமே தவிர, அங்கவே உட்கார்ந்துட்டு முயற்சி பண்றது, ஒரு நொடியை வீணாக்குவது என்பதெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம் 2.5 மணி நேரம் என்பது இல்லை. அது அவருடைய வாழ்க்கைக்குண்டான வாழ்க்கையின் தரத்தை முடிவு செய்யக்கூடிய நேரம். அந்த நேரத்தை வீணாக்கினா எப்படி இருக்கும்? ஒரு செகண்ட் கூட வீணாக்க கூடாது. வீணான பேச்சுக்களோ பார்வையில எதுவுமே செய்ய மாட்டான். ஒரு படிக்கிற மாணவன், என்னுடைய லட்சியம் நான் தேர்ச்சி பெற வேண்டும் என்று இருக்கிற ஒரு ஸ்டூடெண்ட் என்ன செய்ய மாட்டான்? எக்ஸாம் ஹால்ல அந்த நேரத்தை ஒரு செகண்ட் கூட வேஸ்ட் பண்ண மாட்டான். இந்த 2.5 மணி நேரத்தை போன்றுதான், இந்த 150 நிமிடங்களை போன்றுதான் ஒரு முஸ்லிம்னுடைய வாழ்க்கை பர்த்திலிருந்து டெத்து வரைக்கும், பர்த்திலிருந்து டெத்து வரைக்கும் முஸ்லிமுடைய வாழ்க்கை இப்படித்தான், இந்த நேரத்தில் இதைத்தான் செய்ய வேண்டும் என்று நம்முடைய நேரம் குறிக்கப்பட்ட வாழ்க்கை. தொழுகை விஷயத்தில் அடிக்கடி இந்த வசனத்தை நான் சொல்லியிருப்பேன். இந்த ஸலாத்த கானத் அலல் மோமினீன கிதாபன் மௌகூதா. நிச்சயமாக தொழுகை என்பது மனிதர்கள் மீது நேரம் குறிக்கப்பட்ட கடமை.
ஃபஜ்ர் விட்டுருவோம், 10 மணிக்கு தொழுதுக்கிறோம், அசர் விட்டுருவோம், மகரிப் பின்னாடி தொழுதுக்கிறோம், இஷா விட்டு அடுத்த நாள் கிடைச்சா தொழுவோம். இல்ல, அவன் எப்பொழுது அழைக்கிறானோ அப்பொழுது நான் ஓடி வந்து விழ வேண்டும். இதுதான் அவனை எஜமானாக ஏற்றுக்கொண்டதற்கும் நான் அவனுக்கு அடிமை என்பதற்குண்டான அடையாளம். நீ எப்ப வேணா கூப்பிடு, நான் எப்ப வேணா வருவேன். இது நான் அவனை எஜமானாக ஏற்றுக்கொண்டதற்குண்டான அடையாளம் அல்ல. அப்ப என்னுடைய நேரம் என்பது குறிக்கப்பட்ட வாழ்க்கை. அழைத்தால் சென்று விடுவோம். மௌத்து நேரம் வந்துருச்சு, இல்ல பிள்ளை கல்யாணம் வச்சிருக்கேன் முடிச்சுட்டு மௌத்த வரேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? மௌத்து நேரம் வந்துருச்சு, பிள்ளை கல்யாணம்லாம் ரெடி பண்ணியாச்சு, கல்யாணம் முடிச்சுட்டு ஒருத்தர் சொன்னாரா, யாரோ ஒருத்தர் ஒருத்தர் கூப்பிடும் போது, என்னங்க அப்பப்ப நீங்க உம்ராக்கு வரேன் உம்ராக்கு வரேன்னு சொல்றீங்க, வரமாட்டேங்கிறீங்க. அவர் சொன்னாரா, ஒரு 15 நாள் பொறுத்துக்கங்க, கரெக்டா 15 நாள். இந்த 15வது நாள் என் பிள்ளையோட நிக்கா வச்சிருக்கேன். 16வது நாள் நான் வந்தாலும் சரி வராட்டியும் சரி, நீங்க வீட்டுக்கு வந்து என் பாஸ்போர்ட்டையும் பேக்கையும் புடுங்கிட்டு போயிருங்க சொன்னார். அப்ப அவர் கூப்பிட்டவர் 15 நாள் பொறுத்து இருந்தார். என்ன இருந்தாலும் வீட்டுல போய் பேக்கையும் பாஸ்போர்ட்டையும் கொடுங்கிறது நாகரிகம் இல்லை. சரி, அவரே வருவாருன்னு சொல்லி எதிர்பார்த்தார். 15 நாள் ஆச்சு, 20 நாள் ஆச்சு, 25 நாள் ஆச்சு, 30 நாள் ஆச்சு. 30வது நாள் ரோட்ல போகும்போது, அஸ்ஸலாமு அலைக்கும், என்னங்க உம்ராக்கு வரேன்னு சொன்னீங்க, 15 நாள் போறீங்க, நீங்க கல்யாணம் முடிஞ்சிருச்சு. அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, அப்புறம் புறப்படுங்க. அடையேங்க கேட்குறீங்க, கல்யாணம் முடிஞ்ச பிறகு பெரிய தலைவலி ஆரம்பம்.
எது முடிந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த ஓய்வு என்பது கிடைக்கவே கிடைக்காது. நான் திட்டமிட வேண்டும். என்னுடைய பிளானிங், என்னுடைய டைமிங் சரியாக இருந்தால் நான் நினைத்த நேரத்தில் புறப்பட முடியும். நேரத்தை தள்ளி போட்டால் எதுவுமே நடக்காது, எதுவுமே நடக்காது. இப்ப இந்த நேரத்தில் நம்ம ஒரு விஷயத்தை உள்வாங்கி பார்ப்போம். வெளிநாட்டில் இருந்து நம்முடைய தாயகத்திற்கு ஒருவர் விடுமுறையிலே வருகிறார். அவர் கிடைக்கிற விடுமுறை வெக்கேஷன் 30 நாளோ 45 நாளோ. இந்த 30 நாளோ 45 நாளோ இவர் இங்கு இருக்கும் பொழுது வெறும் கால் நீட்டிக்கிட்டு படுத்திருந்தாருன்னு சொன்னா, இவர் திரும்ப போயிருக்கிற அந்த 2 வருடங்களும் இவருடைய எத்தனையோ வேலைகள் முடிக்கப்படாமல் பெண்டிங்லேயே இருக்கும். இவர் வந்து முடிக்கணுங்கிற வேலையை நிறைய சேர்த்து வச்சிருப்பாங்க வீட்டுல. 30 நாளோ 45 நாள் வரட்டும், அவர் அத்தா வரட்டும், அண்ணன் வரட்டும், கணவர் வரட்டும் என்பதாக இவர் வருகை எதிர்பார்த்து வைத்திருக்கிற நேரங்களை இவர் இருக்கிற இந்த 30 நாளில் முடித்தாக வேண்டும். நான் லீவுக்கு தான் வந்தேன்னு சொல்லி கால் நீட்டி படுத்திருந்தேன்னு சொன்ன இந்த ஓய்வு அவருக்கு ஓய்வாக இருக்காது, சரியான தண்டனைக்குரியதாக ஆகும். இதே போன்றுதான் மாணவர்களுக்கு இந்த விடுமுறை காலம்.
ஒரு கிளாஸ் முடிஞ்சுட்டு அடுத்த வகுப்புக்கு போறதுக்கு இடையில உங்களுக்கு கொடுக்கப்படுகிற இந்த கோடை விடுமுறை இருக்கிறது, விட்டாச்சு லீவு அப்படின்னு சொல்லி என்னுடைய நேரத்தை நான் சரியில்லாமல் நான் பழகினேன் என்று சொன்னால் பள்ளிக்கூட நாட்களில் அது மிகுந்த சிரமத்தை தரும். உண்மையிலேயே விடுமுறை வழங்கப்படுவது என்னுடைய நேரத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்வதற்கு வழங்கப்படுகிற ஒரு அவகாசம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதனுக்கு கொடுக்கப்படுகிற நியாமத்துகளில் மிக முக்கியமான ரெண்டு நியாமத்து என்ன தெரியுமா? ஒன்னு ஆரோக்கியம், இன்னொன்னு நேரம். மனிதனுக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்படுகிற நியாமத்துகளிலேயே மிகப்பெரிய நியாமத்து ரெண்டு, ஒன்னு ஆரோக்கியம், இன்னொன்னு நேரம். ஆரோக்கியம் உண்மையிலேயே இன்றைய மருத்துவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மனிதனுடைய ஆரோக்கியம் கெட்டு போவதற்கு யாருமே காரணம் அல்ல, அவன் தனக்குத்தானே அந்த ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்கிறான். இதுதான் 80% உண்மை. நல்லா தெரியும், இந்த உணவு சாப்பிட்டால் என்ன விளைவு ஏற்படும் என்று தெரியும். ஆயில் சாப்பிட்டா ஆயில் குறையும்னு தெரியும். நப்சு கேட்க மாட்டேங்குது, ரெண்டு போடுவோன்னு போடுறான். என்னங்க, ஆயில் சாப்பிட்டா ஆயில் குறையும்னு தெரியும். வீடுகளில் செய்யப்படுகிறதை விட கடைகளில் செய்யப்படுகிற பலகாரத்தில் சுகாதாரம் குறைவு என்று தெரியும். ஆனால் அதை உள்ளே தள்ளுகிறான். ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொள்வது யார்? தனக்கு தானே கெடுத்துக் கொள்கிறார்கள். அப்புறம் குற்றது கொள்ளையுது. ஆரோக்கியத்தை அல்லாஹ் வழங்குகிறான், மனிதன் கெடுத்துக் கொள்ளுகிறான். அதே போன்று நேரம், ஒரு மனிதனுக்கு தர வேண்டிய நேரங்களில் நிறைய நேரங்களை அல்லாஹ் தருகிறான். ஆனால் மனிதன் அதை பாழாக்கி விடுகிறான். நிறைய பேச வேண்டியது இருக்கிறது, நேரம் குறைந்து போகிறது. இந்த நேரம் எனக்கு அல்லாஹ்வால் கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய நிஅமத். சரியான முறையில் பயன்படுத்தினால் இம்மையும் மறுமையும் வெற்றி, இல்லாவிட்டால் இம்மையும் ஃபெயிலியர், மறுமையும் ஃபெயிலியர். உண்மையிலேயே இந்த நேரம் என்பது நான் சொல்வேன், இஷா முதல் ஃபஜ்ர் வரை, இஷா முதல் ஃபஜ்ர் வரை கொடுக்கப்படுகிற அந்த இரவு இருக்கிறதே, அதை ஒரு மனிதன் சரியாக அல்லாஹ் எப்படி பயன்படுத்த சொன்னானோ அப்படி பயன்படுத்தினால் அவருடைய பகல் பொழுது ஆரோக்கியமானதாக, லாபகரமானதாக இருக்கும். இஷாவுக்கு பிறகு ஆகமான விஷயங்களை செய்யாதீங்கிறான் மார்க்கத்தில். ஆகமான விஷயங்களுக்கு அனுமதி இல்லை. குர்ஆன் ஓதுறங்க இஷா பின்னாடி ஒரு ஜுஸ் ஓதுறேன், ரெண்டு ஜுஸ் ஓதுறேன் இல்ல. அந்த குர்ஆன் ஓதுறதுல இஷாவுக்கு முன்னால் ஓதுங்க. இஷா தொழுத உடன் உங்களுடைய ஈடுபாடுகள் எதில் இருக்க வேண்டும்? உறங்க செல்வதில் இருந்தால்தான் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீர்கள் என்று அர்த்தம். 12 மணி மணி விழிச்சிருந்துட்டு தேதி பிறந்தப்புறம் பிறண்டு படுத்து தூங்கினா ஃபஜ்ர் எப்படி கிடைக்கும்?
எப்படி அவர் நன்மைக்குரியவராக இருப்பார்? எப்படி லாபத்திற்குரியவராக இருப்பார்? என்னுடைய நேரம் வீணாக இரவில் கடத்தப்பட்டால் என்னுடைய தஹஜ்ஜுத் மிஸ் ஆகிறது மட்டும் இல்ல, ஃபஜ்ரே மிஸ் ஆகும்.
இது அத்தனைக்கும் வழிகாட்டியாக திகழ்ந்தவர்கள் தான் என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒற்றை மனிதர், கொடுக்கப்பட்ட டைம் அவங்களுக்கு எவ்வளவு? ஜஸ்ட் 23 இயர்ஸ், 23 வருஷம். 40 வருஷத்துல நபி, 63 வருஷத்துல மௌத்து.
இந்த 23 வருஷத்தில் அவர்கள் செய்த சாதனை என்ன தெரியுமா? ஒட்டுமொத்த சமுதாயத்தின் அத்தனை அவலங்களையும் திருப்பி போட்டார்கள். வெட்கம் என்றால் என்னவென்றே தெரியாமல் ஆணும் பெண்ணும் அவல நிலையில் அறந்த மனித குலத்தை தன்னுடைய ஆடையை முழங்காலுக்கு மேலே உயர்த்துவது கூட வெட்கத்தில் குறைபாடு என்பதை உணரச் செய்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இனச்சண்டைகள், சாதி சண்டைகள், தேசிய ஒற்றுமை, அரசியலும் ஆன்மீகமும் ஒரே நேரத்தில் பயணிப்பது எப்படி என்பது சொல்ல அத்தனை அத்தனை சாதனைகளை ஒற்றை மனிதனாக நின்று சாதித்தார்கள். இன்றைக்கு வரைக்கும் உலகம் வியந்து வியந்து மூக்கிலே விரல் வைத்து பார்க்கிறது. ஒற்றை மனிதனால் எப்படி முடிந்தது? அவருடைய டைம் மேனேஜ்மெண்ட், நேரத்தின் மேலாண்மை. இந்த நேரத்தில் இதை செய்ய வேண்டும் என்றால் அந்த நேரத்தில் அதை செய்து முடித்திருப்பார்கள். நம்ம இன்னைக்கு நிறைய சொல்றோம், என்னங்க பார்க்க முடியல, வர முடியல, ஒற்றை வரியில் பதில். வாழ்க்கையே சூனியமாகி போகும். இந்த நேரத்தில் நான் இதை செய்வேன் என்றால் செய்து முடித்திருக்க வேண்டும். இதுதான் முஸ்லிமுக்கும் நான் முஸ்லிமுக்கும் உண்டான டிஃபரன்ஸ், வித்தியாசம். நமக்கு அல்லாஹ் தஆலா நேரத்தில் பரக்கத்தை தந்திருக்கிறார். இப்போது சொல்லுகிறேன், இருப்பவர்கள் ஃபஜ்ரை தொழுது விட்டால் அந்த நாளில் நிறைய நேரங்கள் மிச்சம் இருக்கும், வேலைகள் முடித்திருப்போம், நேரம் மிச்சம் கிடக்கும். ஆனால் ஃபஜ்ர் தொழவில்லை என்றால் வேலை மீதம் இருக்கும், நேரம் இல்லாமல் போய்விடும்.
வேலை மீதம் இருக்கும், நேரம் இல்லாமல் போய்விடும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நம்முடைய நேரங்களையும் காலங்களையும் அங்கீகரித்தருவானாக.
நம்முடைய நேரங்களில் ஒரு நொடி பொழுது கூட அவனுக்கு கோபம் தரும் முறையில் நடந்து விடாமல் அவனுடைய பொருத்தத்தை பெறக்கூடிய நிலையில் நம்முடைய நேரங்களை கடக்க செய்வானாக. குறிப்பாக இபாதத்துடைய விஷயத்தில் நேரத்தை கடத்துறேன்னு சொல்லி மட்டும் முயற்சி பண்ணாதீங்க. டைம் பாஸ், டைம் பாஸ் வந்து தொழுகையிலேயோ அல்லது ஹஜ்ஜிலேயோ அல்லது நோன்புலையோ, நோன்புல அடிக்கடி சொல்லுவோம், டைம் பாஸுக்காக சில விஷயம் செய்வது, நோன்புல டைம் பாஸுக்காக சில விஷயங்கள் செய்வது. என்னுடைய நேரத்தை வீணாக நான் கடத்தினால் என்னுடைய பொன்னான நேரங்களில் அமல் செய்ய முடியாமல் நேரங்கள் நஷ்டமாகிவிடும் என்பதை மனதில் கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம்முடைய மரணம் வரைக்கும் இருக்கும் நேரத்தை நியமத்தாக நாம் உபயோகிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.